Hi friends, welcome to my YouTube channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா கொய்யா பழத்து தான். ஸோ என்ன இதில் நம்மளுக்கு பெனிஃபிட் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இம்யூனிட்டி பூஸ்ட்டு நம்மளுக்கு பூஸ்ட் ஆகும். இன்னொன்று பார்க்க போனால் ஹார்ட் பேஷண்ட்கிறவங்க சாப்பிட்றது ரொம்ப நல்லது. இதை வந்து நம்ம மார்னிங்கில் கூட நீங்கள் சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதானா. இதெல்லாம் ஸ்லோ. Thank you friends. நீங்களும் இதே மாதிரி. ஸோ அதுவும் இல்லாமல் இப்போ சம்மர் டைம் இருக்கிறதுனால இந்த மாதிரி கோல்ட் ஐட்டம் சாப்பிட்டுட்டு இருங்கோ. ஸோ ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லதாக இருக்கும் உங்களுக்கு. Okay, bye.